SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, கஷ்டம் என்பது என்ன? ஒரு துறவி காட்டு வழியே நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு மனிதன் அங்கிருந்த மரம் ஒண்ணுத்துல கயிறு ஒண்ணுத்த மாட்டிக்கிட்டு சுருக்கு போட்டு தூக்கில் தொங்குறதுக்காக தயாராய் கொண்டிருந்தான். ஒரு சில வினாடிகள்ல அவன் கழுத்தை அதனுள்ளே நுழைத்து தூக்கில் தொங்க தயாரான போது நில் அப்படின்னு ஒரு கம்பீரமான உத்தரவிட்டாரு ஒரு துறவி. அவனோட கண்கள்ல கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுச்சு. என்ன காரணத்தால இந்த மாதிரி தவறான முயற்சியில ஈடுபடுற அப்படின்னு அந்த துறவி கேட்டாரு. அதற்கு அவன், சுவாமி, என் வாழ்க்கை முழுவதும் கண்ணீர், பிறந்ததிலிருந்தே துன்பம், துயரம், வறுமை. எனக்கு இந்த உலகத்துல வாழ தெரியல. நான் நேர்மையானவன், உண்மையானவன். எனக்கு பணம் சம்பாதிக்க தெரியல. எனவே அவ்வப்போது பட்டினி, வேலை செய்யும் இடங்கள்ல என் உழைப்பை சுரண்டப்படுகிறது, என் கூலி குறைக்கப்படுகிறது, எனக்குரிய கூலிய காலம் தாழ்த்தி தர்றாங்க அல்லது அலைய விட்டு தர்றாங்க. கூலி வாங்க நான் அலையும் போது செலவுக்கு வேண்டிய தொகை, என் குடும்பத்தின் மூன்று நாட்கள் சாப்பாட்டு செலவு, இப்படி எத்தனை எத்தனையோ சொல்லிக்கொண்டே போகலாம். நான் ஏழையாகவே உள்ளேன். ஏழையாகவே இருப்பதை குற்றமா நான் நினைக்கல. வாழ்நாள் முழுவதும் இந்த துன்பங்களையும் துயரங்களையும் என் கடின உழைப்பால போக்கவும் முடியல. எனவே நான் சாக முயற்சிக்கிறேன், என்னை தடுத்து விட்டீர்களே அப்படின்னு கதறி அழுதான். அதற்கு துறவி சொன்னாரு, மகனே, நான் கேட்கும் கேள்விக்கு நீ பதில் சொல். உலோகங்களிலேயே தூய்மையான ஒரு பொருள் என்று பாமர மக்களால மதிக்கப்படுது. ஆனா அது விலை அதிகம். அதை ஆபரணமாக்க மனிதர்கள் முயலும் போது என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டாரு. அதற்கு அவன் சொன்னான், நெருப்புல போட்டு உருக்கி சுத்தியால தட்டி நீட்டி வளைத்து பின் சிறு உளியினால செதுக்குறாங்க, மீண்டும் நெருப்பில் இட்டு காய்ச்சறாங்க அப்படின்னு சொன்னான். அதற்கு அந்த துறவி சொன்னாரு, சாதாரண உலோகமான தங்கம் மற்ற உலோகங்களை எல்லாம் விட விலை உயர்ந்தது, தூய்மையானது அப்படின்னு தெரிந்தாலும் அதை எவ்வாறெல்லாம் பாடுபடுத்துறாங்க. பயிர்களில் இனிமையான கரும்பு என்பது உண்மைதான். அதைத்தான் நசுக்கி கசக்கி பிழிந்து சாறு எடுத்து பின் வடிகட்டுறாங்க. ஆகவே நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை இதுதான். நல்லவற்றிற்கும் இப்படிப்பட்ட துக்கமான கவலை தரக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் உண்டாவது சகஜமான விஷயம்தானே. இதனால விளைவது நன்மையே தவிர வேறு எதுவுமே இல்லை. சாதாரணமாக பசுவின் பாலில் இருந்து பெறப்படுவது என்ன? தயிர், மோர், வெண்ணெய், நெய் போன்றவை. இது எப்படி கிடைக்கிறது? பசுவில் இருந்து பாலை கறந்த உடனே அது ஒரு பாத்திரத்தில் ஊற்றப்பட்டு அடுப்பின் மேல் ஏற்றப்பட்டு எவ்வளவு சூடாக்க முடியுமோ அவ்வளவு சூடாகும் வரை காய்ச்சப்படுகிறது. அதன் பின் அதில் ஒரு துளி எலுமிச்சை சாறு விடப்பட்டு புரையிடப்படுகிறது. அது திரிந்து தயிராக மாறுகிறது. அந்த தயிரை ஒரு மத்து போட்டு கடை கடை என்று கடைந்து அதிலிருந்து வெண்ணெய் எடுக்கப்படுகிறது. மேலே திரண்டு வரும் வெண்ணெய் எடுத்தப்பட்டவுடன் சிறிதளவு நீர் ஊற்றி அது மோராக்கப்படுகிறது. வெண்ணெய் அதன் பின் மீண்டும் அக்னி பரீட்சைக்கு உள்ளாக்கப்படுகிறது.
இப்போது அதிலிருந்து நெய் பெறப்படுகிறது. இவ்வளவு ஏன்? அது பலமாக இருப்பதால தான். ஆக நல்லவர்கள், நாணயம் மிக்கவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையை பேசுபவர்களுக்கு எல்லாருக்குமே இவ்வாறு சோதனைகள் நேரிடுவது சகஜம்தான். அறிவாளிகள் இதை பொருட்படுத்த மாட்டாங்க. ஆகவே இந்த சோதனைகளை தாங்கு, முடிவில் நன்மையே கிடைக்கும். வீட்டுக்கு போ, உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அந்த பலன் வித்தியாசமான வடிவத்தில் நீ எதிர்பாராத நாளில் எதிர்பாராத மனிதர் வடிவத்தில் வந்து உன்னை காக்கும் என்று கூறி அவரை ஆசீர்வதித்து அனுப்பினார். தெளிந்த மனதுடன் வீடும் திரும்பினாரு அந்த நபர். கஷ்டம் அப்படிங்கிறது கழுதையின் மீது பின்பக்கமாக உட்கார்ந்து கொண்டு சென்றால் நீ கீழே விழுந்து விடுவது உறுதி. நீ முன்பக்கமாக உட்கார்ந்து சென்றால் கழுதையை உன்னால சமாளிக்க முடியும். அவ்வளவுதான் வாழ்க்கை. முடிஞ்ச வரைக்கும் நாம் நல்லதையே நினைத்து நல்லதையே பயணப்படுவோம். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளித்து மீண்டு வருவோம் அப்படின்ற நம்பிக்கை மட்டும் நம்ம கிட்ட இருந்தால் போதும். இந்த வாழ்க்கையை நாம வெற்றிகரமாகவும் சந்தோஷமாகவும் நம்மளால வாழ்ந்து காட்ட முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.